வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங். நேற்று யாராவது தயவுசெய்து பார்க்காம இருந்தால் நீங்கள் போய் தயவுசெய்து பாருங்கள். நம்ம கொடுத்தது 785 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம். நமக்கு அடித்த நம்பர் வந்து 735ன்னு அடிச்சிருந்தாங்க. ஒரு பர்ஃபெக்டான வின்னிங்கே. நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக கிடச்சிது. கட்டாயமாக நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் கொடுத்தோம், ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தோன்னா 8ஆம் நம்பர் கொடுத்தோம், 3ஆம் நம்பர் வந்துச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எந்த விதமான இதுவும்னா கரெக்டாக ஏ போர்டு 7ஆம் நம்பர் தான் கொடுத்தோம், சி போர்டு 5ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். 5ஆம் நம்பர் தான் சி போர்டில் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் கொஞ்சம் ஜஸ்ட்டு உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்துருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு இந்த 3ஆம் நம்பர் மட்டும் கிடச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட்டு தட்டி தூக்கிருக்கலாம். ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்துட்டோமே கேட்டால், அப்போ நமக்கு இன்னும் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பர் அதுவும் குறிப்பிட்டு ஏ போர்டுலேயும் அதை கரெக்டாக கொடுத்துட்டோம், அதே மாதிரி சி போர்டுலேயும் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம். ரெண்டு நம்பருமே நமக்கு செம்மையாக மேட்ச் ஆகிருந்தது. ஒரு நல்ல நல்ல வின்னிங்காக இருந்திருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெத்தேட். ஏன்னா நமக்கு தெரியும் முதல் ட்ரா நமக்கு தனலட்சுமியுடைய முதல் ட்ராவுடைய நமக்கு இங்கே ஒரு சூப்பரான மெத்தேடு. ஒன்றும் இல்லை, எஃப்எஃப் கம்பெனியுடைய எப்பயுமே ரெகுலராக ஆடக்கூடிய அதே மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கி நம்ம கொடுத்தோம். அது மாதிரி வந்துருச்சு. நான் எப்பவுமே எஃப்எஃப் வந்து நமக்கு நல்ல ஒரு அருமையான வின்னிங் எடுத்து கொடுத்துரும். அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாகவே வின்னிங் வந்துருந்தது. பேர் மட்டும் தான் மாற்றிருக்காங்க அப்படிங்கிற இது மட்டும் தான் தெரியுது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு சூப்பராக 735 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிது. நம்ம 785ங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு பர்ஃபெக்டான வின்னிங்காக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னு நமக்கு எடுத்திருந்தாங்க. ஒரு 17 நாளாக 16 நாளாக இருந்த ஒரு 7ஆம் நம்பர் நமக்கு எடுத்திருந்தாங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன எடுத்தாங்க, 3ஆம் நம்பர் வந்து ஒரு 4 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. அடுத்து வந்து 5ஆம் நம்பர் நமக்கு ஆல்ரெடி ஏற்கனவே 5ஆம் நம்பர் நமக்கு ரெகுலராக வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. நேற்று வச்சாங்க, நேற்றும் கூட நமக்கு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து நேற்றும் கூட 5ஆம் நம்பர் தான் வச்சாங்க. 3 5ஆம் நம்பர் ரெகுலராக வச்சுருக்காங்க. நேற்று நம்ம இங்கே மாற்றி எழுதிட்டு 5ஆம் நம்பருக்கு பதிலாக 0ன்னு எழுதிட்டு, ஆனால் 3 5ஆம் நம்பர் நமக்கு ரெகுலராக வச்சுருக்காங்க. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஓல்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சு தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நம்பர்கள் இன்றைக்கும் நமக்கு மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் karunya ப்ளஸ் கொஞ்சம் கவனமாக இருங்க. நமக்கு ஒருவேளை இந்த நம்பரில் மாற்றினாலும் karunya ப்ளஸ் இது வேறு மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ரிசல்ட் வந்தால் தான் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்குது. நமக்கு ஒத்து வர மாதிரியான ரிசல்ட் நாளைக்கு கொண்டு வராங்களா அப்படின்னு பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன கொடுப்பாங்க, draw number, trial number, old result இதை கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதில் 380 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இது மட்டுமே மெயினாக பார்த்தா கூட போதும். அதுக்கப்புறம் ட்ரா நம்பர் பார்த்தா கூட போதும், 571. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் தான் நாளைக்கு மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 571, அடுத்து 380. இந்த ரெண்டு நம்பரையுமே கணக்கு வச்சிங்கனாவே நாளைக்கான வின்னிங் நம்பர் என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும்.
சரிங்களா? அந்த மாதிரி நம்ம கொண்டு வர நாளைக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இப்போது நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு மேட்சாக இருக்க ஏதாவது நம்பர் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒன்றாம் நம்பர் அங்கேயே தான் இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 14, பி போர்டில் 1, 2, சி போர்டில் 19. இன்னையோட சேர்த்து 20 நாள்னு வச்சுங்க. எல்லாம் 20 20 நாள் கணக்கு வந்துடும். அப்போ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8, பி போர்டில் 5, சி போர்டில் நமக்கு என்ன வரும்? 3. அடுத்து நமக்கு மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு என்ன வரும்? ஏ போர்டில் 22, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 7. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 33, சி போர்டில் 22. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 18, சி போர்டில் உங்களுக்கு 2 தான். அடுத்து வந்து நமக்கு 20 ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு 20 நாள் வராமல் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து 8 நாளாக வராமல் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 13 நாளாக வராமல் இருக்குது. நீ விட சேர்த்திங்கன்னா அடுத்து ஏழாம் நம்பரும் அதே தான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சு 16 நாளாக. நீ வந்து பி போர்டில் வந்து ஒரு 19 நாளாகவும் சி போர்டில் ஒரு 30 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். 3 போர்டு பெண்டிங்கில் தான் அதிகமாக இருக்குது. வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருக்கும். அடுத்து வந்து எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 27, சி போர்டில் 0. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நமக்கு ஆல்ரெடி வரல, நமக்கு ஏற்கனவே இல்லை, ஏற்கனவே எங்கே வந்துச்சுன்னு தெரியலங்க. பாருங்கள், 0 0ன்னு இருக்குது. தப்பு தப்பாக எழுதியிருக்கிறாங்க. இது தப்பு. உங்களுக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு எங்கே நான் கையில் ஒரு சார்ட் வச்சுருக்கிறேன், அந்த சார்ட்டு பார்த்து சொல்கிறேன். சரிங்களா? ஏ போர்டு வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து 5 நாளாக இருக்குது. பி போர்டில் 6 நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு 10 நாளாக இருக்குது. இது கரெக்டு தான். இதில் வந்து நமக்கு 0 0ன்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து 5, இது 6. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 1, சி போர்டில் 3 தான். கரெக்டாக தான் இருக்குது இது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு 100% மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் 735 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. அந்த 735க்கு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பராக தான் இருக்கணும். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு என்னங்க வருது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கானா எனக்கு திரும்ப வந்து ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் வந்து நமக்கு 7க்கு 6ன்னு வருமா? கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஆறாம் நம்பர் பெஸ்ட்டாக, ஏன்னா 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏதோ ஒரு பக்கத்தில் நமக்கு ஆறாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது 3க்கு 6ன்னு வைக்கலாம், அல்லது 7க்கு 6ன்னு வைக்கலாம், 5க்கு 6ன்னு வைக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கு அதிகபட்சமாக 7க்கு 6, 3க்கு 6, 5க்கு 6ங்கிற நம்பரும் இங்கே பெஸ்ட்டான வாய்ப்பாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னு எடுங்க.
அது மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் மட்டுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னு எடுங்க. இது எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் என்ன, நாலாம் நம்பர் 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது போக இன்னும் 2 போர்டு பெண்டிங், அதாவது 34 21ங்கிற அதிகமான நம்பர் வந்து நமக்கு நாலாம் நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது. மேபி அதை எதிர்பார்க்கணும். நாளைக்கு 4க்கு 3ன்னு கொடுக்கலாம், இல்லை 7க்கு 4ன்னு கொடுக்கலாம், 5க்கு 4ன்னு கொடுக்கலாம். ஏதோ ஒரு பக்கத்தில் உங்களுக்கு நாலாம் நம்பரும் நமக்கு ரிப்பீட்டட் நம்பராக கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் 7க்கு 4ங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 3க்கு 4, 5க்கு 4, இந்த 3 இடத்துலையுமே நமக்கு 4 நம்பர் பெஸ்ட்டான சாய்ஸில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது வந்து ஒரு அசப்ஷன் மாதிரிலாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு. ஏன்னா எனக்கு கணக்கில் வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர் பெஸ்ட்டாக சாய்ஸ் இருக்குது. நான் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம இது கொடுக்குற 6ஆம் நம்பர் கொடுக்குறோமோ அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பும் நமக்கு இங்கே வருது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க, வாய்ப்பு இருக்குது. என்னங்க நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் நம்பர் கொடுக்குற மாதிரி தோணுது அப்படின்னா வின்னிங் வர வரைக்கும் இந்த நம்பர் உங்கள் கணக்கு தெரியவே தெரியாது. வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் ஓ இப்படி வந்திருக்கா அப்படின்னு தோணும். இப்போ நேற்று 7ஆம் நம்பர் கொடுக்குறேன், என்னங்க 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் எப்படிங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். என்னங்க 8ஆம் நம்பர் கொடுத்தீங்க சி போர்டில் பி போர்டில் அப்படின்னா அப்போ 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் திரும்ப வருமா அப்படின்னு நீங்கள் கேள்வியெல்லாம் இருந்திருக்கும். 3 டைம் 5ஆம் நம்பர் வைப்பாங்களா, வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன் நான். எப்பயுமே ஒரு நம்பர் வராதுன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. நம்ம கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நம்ம கேட்குறோம். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே போட்டு புகுத்துறது கிடையாது. அதனால தான் நமக்கு டக்கு டக்குன்னு வின்னிங் வருது. அதே மாதிரி இப்போ வந்து 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன் 5ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த ஒரு போர்டு மட்டும் இந்த இடிக்குது. 17 நாள் நிற்கக்கூடிய போர்டு வந்து நமக்கு இன்னைக்கு பி போர்டில் வந்து உட்காந்துடலாம் அப்படிங்கிற கணக்கு தான் கொடுக்குறோம் நம்ம. அது மாதிரி பி போர்டில் வந்து மேட்ச் ஆகாத 1 3 5ன்னு மேட்ச் ஆகணும். அப்படி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 7க்கு 5 கணக்கே பெண்டிங் நம்பரே கிடையாது, ஆனால் வருது. அதே மாதிரி உங்களுக்கு 3க்கு 5, அதே மாதிரி 5க்கு 5, 5க்கு 5லாம் நம்ம எதிர்பார்க்கல. பட் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும். ஏன்னா அப்படி நம்ம டக்குன்னு வராதுன்னு நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ஒரு சில ட்ரா நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வரலாம் அப்படிங்கிறத எனக்கு தோணுது. இன்றைக்கி 735ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர்லேயும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா 7ஆம் நம்பர் பெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 7ன்னு வரலாமா? வரலாங்க, வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இன்னும் 2 போர்டு பெண்டிங் இருக்கேன். எப்படிங்க பெண்டிங் இருக்குன்னா உங்களுக்கு சி போர்டில் பிசியில் பெண்டிங் இருக்குது. பி போர்டு 7க்கு 3ன்னு வரலாம், 5க்கு 3ன்னு வரலாம் இல்லையா, 5க்கு 7ன்னு வரலாம். எப்படி பார்த்தாலும் 7ஆம் நம்பர் மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 4ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.